ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெங்களூர் கத்திரிக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேன். கடாய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஐம்பது கிராம் கடலெண்ணெய் சேர்த்தேன். கடலெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம மூணு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன வெங்காயம் அதை பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம காயும் சேர்த்தாச்சு. பெங்களூர் கத்திரிக்காய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். தோல் சீவிட்டு வாஷ் பண்ணி அதையும் சேர்த்தாச்சு. ஒரு சீன் சின்ன சின்ன தக்காளி மூணு தக்காளி நான் வந்து சேர்த்துட்டேன். நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். பருப்பும் ஒரு சைடில் நான் வேக வச்சு எடுத்துகிட்டு நான் மலர்ந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து கூட்டு சூப்பராக இருக்கும். வழவழப்பு இல்லாமல் கூட்டு சுவையாகவும் இருக்கும். ஒரு இதாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம சிறுபருப்பு மலர்ந்த மாதிரி வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சிறுபருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த கூட்டு வந்து அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வழவழன்றது நல்லா இருக்காது. கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பருப்பு வேக வைக்கும்போது சேர்க்கலாம், இந்த மாதிரியும் சேர்க்கலாம். நான் வந்து வேக வைக்கும்போது மறந்துட்டேன் அப்படின்னா இந்த இப்போது சேர்த்துடுவேன். வதக்கும்போது சேர்த்தோம்னா கூட நல்லாயிருக்கும் பெருங்காயம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா நல்லா திக்காயிடும். ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குது. நம்ம வீட்டிலேருந்து பிரண்டை செ தூதுவளை செடி எடுத்துகிட்டு வந்தேன். தூதுவளை செடி எடுத்துகிட்டு வந்து நம்ம நம்ம தொட்டியில் வச்சுருக்கோம். அது நல்லா வந்து மழைக்கு நல்லா வந்துட்டு இருந்தது. அதனால் கொஞ்சமாக இலை எடுத்து வந்து நம்ம கஷாயம் மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூதுவளை எடுத்துகிட்டு வந்து முள் நிறைய இருக்கும் இல்லையா, நல்லா க்ளீனாக அந்த முள்ளில் பார்த்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும் அந்த இலையை.
முள் அதுக்கு செம்மையாக இருக்கும், கொக்கிட்டு கூட இருக்கும் அந்த முள். அதை வந்து நம்ம க்ளீனாக எடுக்கணும். க்ளீனாக எடுத்துட்டு இந்த மாதிரி இலையிலலாம் முள் இருக்கும் பாருங்க.
அந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இலையில நடுவிலலாம் கூட முள் இருக்கும்.
இலையில கொஞ்சமாக இருக்கிறதுனால அரையாது, அதனால் மிளகு போட்டுக்கோங்க.
அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ பாருங்கள், மிளகு, சீரகம், மஞ்சள் தூள், கருஞ்சீரகம், தூதுவளை இலை எல்லாமே சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சிடுங்க.
அப்புறம் மஞ்சள் தூள், கிருமி நாசினி, கருஞ்சீரகம் கொஞ்சம் போடுறேன். ஏன்னா நம்ம ஒரு கிளாஸ் ஜூஸ்க்கு பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சமாக கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன்.
ஒரு பூண்டு கூட ரெண்டு பல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரசத்துக்கு சேர்க்குற மாதிரி தான் சேர்த்துட்டு ஒரு கப்பு தண்ணி விட்டுக்கோங்க.
அரைச்சி கொண்டாந்தாச்சு. நம்ம சேர்த்துக்கலாம்.
தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்க வேண்டியது தான்.
இலை கஷாயம் வந்து எவ்வளோ
நான் வந்து ச பருப்பு வேக வச்சேன் இல்லையா குக்கர், அதே குக்கர்லேயே நான் வந்து அதை சேர்த்துட்டு கொதிக்க வைக்க போகிறேன்.
அந்த குக்கரில் தான் கொதிக்க வைக்க போகிறேன். ஏன்னா அதே பாத்திரம் வேஸ்ட் ஆகக்கூடாது பாத்திரம்.
இது குடித்தோம் அப்படின்னா வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரியாயிடும்.
சும்மா ஒரே ஒரு கல் முள்ளெல்லாம் இருந்தது, அதனால் நான் வடிகட்டி சேஃபாக எடுத்துக்கிறேன்.
கோல்டுக்கும் ரொம்பவே நல்லது. இந்த மழை நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இது நம்ம வீட்டில் செடி இருக்கிறதுனால நான் எடுத்துகிட்டு வந்து நீ கஷாயம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த கஷாயமும் நான் ரெடி பண்ணிட்டேன்.
பாருங்கள், வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி இது வந்து ஒரு ரசம் மாதிரி தான், தூதுவளை ரசம்.
இந்த கஷாயம் ரெடி பண்ணி நான் இப்போ குடிக்க போகிறேன்.
அதனால் இது இதையும் வடிகட்டி நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
எனக்காக தான் ரெடி பண்ணேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு கஷாயம்.
வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்துக்கலாம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் தூதுவளை இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கஷாயம் வச்சு குடிங்க.
சேர்த்துக்கோங்க. அதனால் நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்கோ இல்லையோ, நம்ம வீட்டில் இருக்குது, அதனால் நம்ம வந்து குடித்தா நல்லது.
தொகையில் அரைக்கலாம், ரசம் வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், எல்லாமே செய்யலாம்.
பொரியல் லாஸ்ட்டில் சேர்க்குறேன்.
இன்றைக்கி நான் வந்து கஷாயம் தான் வச்சு குடித்தேன்.
இப்போது கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொத்தமல்லி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நான் கருவேப்பிலை சேர்க்கல.
அகைன் வந்து இந்த சைடில் கூட்டு நம்ம எல்லாம் ரெடியாக போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணிலாம் சுண்டிட்டு கூட்டு வந்து ரொம்பவே திக்காக வந்துடுச்சு.
எல்லாமே சேர்த்தாச்சு. சூப்பரான கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாதமும் வடிச்சாச்சு.
பாருங்கள் எப்படி வந்திருக்கு.
இப்போ கஷாயம் வச்சு நம்ம குடித்தாச்சு.
நெக்ஸ்ட் நம்ம என்ன போகிறோம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அரைக்கிற பொரியல் தாங்க பண்ண போகிறேன். அரைக்கிற பொரியலுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன்.
கொஞ்சம் எண்ணெய், கடுகு,
கடுகு சீரகம் சேர்த்தாச்சு. ஒரே ஒரு வரமிளகா காரத்துக்காக போட போகிறேங்க, அதிகமாக வேண்டாம், ஒரு வரமிளகா போட்டால் போதும். சீரகம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க.
சீரகம், நான் பாதி தான்.
பாருங்கள், அந்த மாதிரி சின்ன மிளகாய் தான் நான் போட்டிருக்கேன், காரம் அந்த அளவுக்கு தேவைப்படாது. மிளகாய் வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி பொடியாக வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டேன். வெங்காயம் சேர்த்துட்டு கீரை நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கீரை கீரையும் சேர்த்துடுங்க. கீரை சேர்த்துட்டு தேவையான அளவு சால்ட்டு, கல் உப்பு இருந்தாலும் போட்டுக்கோங்க, சால்ட்டு போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. அகெயின் வந்து தேங்காய் கொஞ்சம் நம்ம மிக்சியில் வந்து ரெடி பண்ணி வச்ச தேங்காய் காலி ஆகிடுச்சு, அதனால் கொஞ்சம் தேங்காய் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தேங்காய் ரெடி பண்ணி போட்டுட்டேன். கூடவே கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டிருக்கேங்க. செமையாக இருக்குங்க, வாசனை நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது மிளகுத்தூள் போட்டு செய்கிறது. அதனால் வந்து மிளகுத்தூள் போட்டு செஞ்சுருக்கேன். கூட்டும் ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. கூட்டுக்கும் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி அப்படியே நான் தேங்காய் சேர்த்தாச்சு. செமையாக கூட்டு,
போட்டா சாப்பிடுமா, அவ கிட்ட வந்தா விலகிடுவான்.
பெங்களூர் கத்திரிக்காய் கூட்டு, அகைன் கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு.
அவளுக்கு புரிஞ்சும் புரியாம இருந்திருக்கு, என்னமோ ஆயிப்போச்சுன்னு தெரிஞ்சு போச்சு.
சாதமும் வடிச்சிட்டேன். இப்போ நான் சாப்பிட்டுட்ருக்கேங்க. செம சூப்பராக செம டேஸ்ட்டாக இருந்தது.
ஒரு நாள் சொன்னா கொஞ்சம் மனம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.